நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்க. அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து கிறிஸ்துவர் மட்டும் வாங்க, காணிக்கை கொடுக்கிறவங்க மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க. ஏன்னா அவர் எல்லாரும் நேசிக்கிற தேவனா இருக்கிறாருங்க. இயேசு சொல்கிறாரு, நான் பாவிகளை தேடி இந்த உலகத்துல வந்தேன். அதுல அந்த முதல் பிரதான பாவியை நான் தாங்க. நான் சொல்ல முடியும், இந்த உலகத்துல முதல் பிரதான பாவியை நான் தான். என்னோட பாவத்தை மன்னிச்சு என்ன தூக்கி எடுத்த இயேசு உங்களை அவர் நேசிக்கிறாரு. நீங்க அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள்ள அந்த தேவ சமாதானம் உண்டாகும். பாருங்க, கர்த்தர் பாருங்க, அவர் தெய்வமா இருந்தாலும் நம்மளை போல மனுஷன உலகத்தை வந்து எல்லாவற்றையும் அவர் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தின நிமித்தம் அந்த பாவத்தை நம்ம விடுதலாக்க அவர் வல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு பாவத்தை துடைக்கிறதுக்கு எங்க போறோம்? ஏதாவது ஆத்துக்கோ, ஏதாவது குளத்துக்கோ, ஏதாவது ஏரிக்கோ, ஏதாவது இடத்துக்கோ யார்கிட்டயோ போயிட்டு நம்ம பாவத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். அது இல்லைங்க. மனுஷங்க கிட்ட உங்க பாவத்தை சொல்வதனால ஒரு பிரயோஜனமே கிடையாது. எந்த தண்ணியில மூழ்கி எடுப்பதனால உங்க பாவம் உங்க பாவம் போகாது. பாவத்தை போக்குற ஒரே ஒரு தேவன் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் சொல்றாரு, மனுஷகுமாரனுக்கு பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் உண்டு என்பதை நீங்க அறியாம இருக்கிறது எப்படி? அவர் கேட்கிறாரு. அப்போ நீங்களும் இயேசு கிறிஸ்து அறியாம இருக்கிறது எப்படி? ஏன் எத்தனை காலமா உங்களை இயேசு கிறிஸ்து நீங்க ஏற்றுக்கொள்ள முடியல? கொஞ்சம் உங்க மனதை திறந்து கொடுத்து பாருங்க. கொஞ்சம் உங்க இருதயத்தை திறந்து கொடுத்து பாருங்க. இருதய கடினமாக்காதீங்க. கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிற தேவனா இருக்காருங்க. எங்களை நேசித்த தேவன் அவர் உங்களை நேசிக்கிற.